புதிய உலகை விடவும் பழைய உலகம் இன்னும் விரிவாகவும் மாறுபட்ட களமாகவும் விளங்கியது. பொது ஆண்டிற்கு முந்தைய 6000 7000களிலேயே ஓரளவு நாகரீகம் பெற்ற சமூகங்கள் ஆசியாவினுடைய செழிப்பான பிராந்தியங்களிலும் நைல் நதி பள்ளத்தாக்கிலும் நிலவியது. வடக்கு பாரசீகம், மேற்கு துர்கிஸ்தான் மற்றும் தெற்கு அரேபியா ஆகியவை இப்போதை விடவும் அப்போது இன்னும் செழிப்பாக இருந்தன. அங்கு வாழ்ந்த ஆரம்பகால சமூகங்களின் தடயங்கள் கூட நமக்கு கிடைத்திருக்கிறது. மெசபடோமியாவின் கீழ்ப்பகுதியிலும் Egypt இலும் நகரங்களும் கோயில்களும் இருந்ததற்கான ஆதாரங்களும் விவசாயம் நடைபெற்றதற்கான சான்றுகளும் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நாடோடி வாழ்க்கையை தாண்டி, ஏன் கிராம நகர அளவுகோல்களையும் தாண்டி நாகரீக சமூக அமைப்புகள் நிலவியதற்கான சான்றுகளும் கிடைத்திருக்கின்றன. அந்த காலகட்டத்திலே யூப்ரட்டிஸ் மற்றும் டைக்ரீஸ் நதிகள் தனித்தனி முகத்துவாரங்களோடு பாரசீக வளைகுடாவிலே கலந்தன. இரு முகத்துவாரங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில்தான் சுமேரியர்கள் தங்களது முதல் நகரங்களை நிர்மாணித்தார்கள். இதே தருணத்தில்தான் Egypt இனுடைய மிகப்பெரிய வரலாற்றினுடைய துவக்கமும் கூட ஆரம்பமானது. அதை போல நீளமான மூக்கும் பழுப்பு நிற சருமமும் கொண்டவர்கள்தான் சுமேரியர்கள். அவர்கள் எழுதிய ஒரு வகை எழுத்தையும் பயன்படுத்திய மொழியையும் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். வெண்கலத்தின் உபயோகத்தை அறிந்து கொண்டதோடு சூரிய ஒளியில் சுட்ட செங்கற்களால் கோபுரங்களுடன் கூடிய கோயில்களையும் அவர்கள் கட்டினார்கள். எழுதுவதற்கு களிமண்ணை பயன்படுத்தியிருக்கிறார்கள். உயரிய களிமண் என்பதால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதில் எழுதிய எழுத்துக்கள் இன்றைக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றன. அதை போல செம்மறியாடுகள், வெள்ளாடுகள், மாடுகள், கழுதைகள், கோழிகள் உள்ளிட்ட கால்நடைகளை வளர்த்திருந்தாலும் ஏனோ அவர்களிடத்திலே குதிரைகள் கிடையாது. அதை போல ஈட்டிகள், கேடயங்களை கொண்ட சிறு குழுக்களாக காலாட்படையையும் போர்களிலே பயன்படுத்தியிருக்கிறார்கள். தலையை அவர்கள் மலித்து கொண்டிருந்தார்கள். செம்பரியாட்டு தோலிலான கம்பளி ஆடையை அணிந்தார்கள். அதை போல சுமேரிய நகரங்கள் ஒவ்வொன்றும் தனி நாடாகவும் தனி அதிகாரத்தோடும் தனி வழிபாட்டு தெய்வங்களோடும் தனித்தன்மையோடு விளங்கின என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் கூட அவ்வப்போது ஒரு நகரம் மற்றொரு நகரின் மீது தனது ஆதிக்கத்தை செலுத்த முயற்சி செய்திருக்கிறது. நிப்பூர் என்ற இடத்தில் கிடைத்த கல்வெட்டில் சாம்ராஜ்யம் என்று பதிவாகியிருக்கிறது. சுமேரிய நகரமான இரக் அதனுடைய முதல் சாம்ராஜ்யமாக இருந்திருக்கலாம். இந்த சாம்ராஜ்யத்தினுடைய கடவுளும் பூசாரி மன்னரும் பாரசீக வளைகுடா முதல் செங்கடல் வரை தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல சுமேரியர்களுடைய எழுத்து வகையை பொறுத்தவரையில் படங்கள் மூலம் சுருக்கமாக உணர்த்துவதே அவர்களுடைய எழுத்து முறையாகும். நியோலித்திக் காலத்துக்கு முன்பிருந்தே மக்கள் எழுத ஆரம்பித்து விட்டார்கள். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அசிலியன் பாறை ஓவியங்களை இம்முறைக்கான துவக்கமாக எடுத்துக்கொள்ளலாம்.
பெரும்பான்மை படங்கள் வேட்டையாடுதல் மற்றும் பயணங்களை குறிப்பதாகவே இருந்திருக்கின்றன. மனிதர்களை குறிக்கும் படங்கள் வெறும் கோடுகளாகவே காணப்படுகின்றன. தலை, கை, கால் உள்ளிட்ட உறுப்புகள் இன்றி செங்குத்தாக ஒரு கோடும் குறுக்காக சில கோடுகளும் மட்டுமே மனிதனுக்கான அடையாளங்கள். வழக்கமான கோடுகளிலிருந்து படங்களாக வரைவது சுலபமான பரிணாம வளர்ச்சியாகவே நிகழ்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல சுமேரிய நாகரிகத்திலே களிமண்ணின் மீது குச்சியால் மிக மென்மையாக எழுதியதால் காலப்போக்கில் அந்த உருவங்கள் அடையாளம் தெரியாமல் அழிந்தன. ஆனால் எகிப்திய நாகரிகத்திலே மக்கள் சுவர்களிலும் பேபிரஸ் எனும் ஒரு வகை புல்லின் இதழ்களிலும் அல்லது நாணலின் கீற்றுகளிலும் ஓவியங்களை தீட்டியதால் அவற்றை ஓரளவு இன்றைக்கும் காண முடிகின்றன. சுமேரிய நாகரிகத்திலே மரங்களில் கீறப்பட்ட குறியீடுகள் ஆப்பு வடிவில் இருந்தமையால் சுமேரிய எழுத்துக்கள் Cuneiform என்று அழைக்கப்பட்டது. சுமேரிய எழுத்தின் முக்கிய அம்சம் என்னவென்றால், வரையப்பட்ட படங்கள் சம்பந்தப்பட்ட பொருளை குறிக்காமல் அதற்கு இணையான மற்றொரு பொருளை குறிக்கும். அதாவது சின்னங்களை ஓவியமாக தீட்டி எழுத்தை கண்டுபிடிக்கும் ஒரு வகை புதிர் விளையாட்டு இன்றைக்கும் குழந்தைகளிடத்திலே பிரபலம் அல்லவா? டென்ட், பெல், கேம்ப் ஆகிய படங்களை வரைந்து காட்டினால் குழந்தை அவற்றை உற்று நோக்கி ஸ்காட்ச் கேம்ப் பெல் என்று யூகித்து உடனே சொல்லிவிடும். அதுவே அந்த விளையாட்டு. அதை போல அமெரிண்டியன் மொழிகளைப் போலவே சுமேரிய மொழியும் திரட்டப்பட்ட அசைகளால் உருவான மொழிதான். படங்கள் மூலம் எண்ணங்களை நேரடியாக வெளிப்படுத்த முடியாத போது சொற்களை எழுதக்கூடிய அசைக்குரிய முறைக்கு உடனே அவர்கள் மாறியிருக்கிறார்கள். எகிப்திய எழுத்து முறையுமே கூட இதை போல சமகால வளர்ச்சியை பெற்றிருந்தது. குறைவான தனித்த அசைமுறையிலான பேச்சை கொண்ட வெளிநாட்டினர் பட எழுத்துக்களை கற்கவும் பயன்படுத்தவும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவற்றை எளிமைப்படுத்த திருத்தங்களையும் மாற்றங்களையும் மேற்கொண்டு நிறைவாகத்தான் அகர வரிசை, அதாவது ஒலி எழுத்து அல்லது அல்பபெட்டை கண்டுபிடித்திருக்கிறார்கள். பின்னாட்களிலே உலக அளவில் உருவான அனைத்து அகரவரிசை எனும் அல்பபெட் எழுத்துக்களுமே சுமேரிய ஆப்பு வடிவ எழுத்துக்களான Cuneiform மற்றும் எகிப்திய சித்திர வடிவ எழுத்துக்களான Hieroglyphics ஆகியவற்றினுடைய கலவைதான். தற்பொழுது பாரம்பரிய பட எழுத்து முறையை சீனா உருவாக்கினாலும் கூட இன்றைக்கும் அவர்கள் அல்பபெட் முறைக்கு மாறவே இல்லை என்பதும் கூட குறிப்பிடத்தக்கது. ஆக எழுத்து முறையினுடைய கண்டுபிடிப்பு மனித சமூக வளர்ச்சியினுடைய மிக முக்கியமான அங்கமாக மாறியது. எந்த அளவுக்கு என்றால் ஒப்பந்தங்கள், சட்டங்கள், அரசாணைகள் உள்ளிட்ட அனைத்தையுமே பதிவு செய்து ஆவணப்படுத்துவதற்கு அது உதவியது. அதற்கு முந்தைய பழங்கால நாடுகளை விடவும் அக்கால நாடுகள் பிரம்மாண்ட வளர்ச்சி அடைய துவங்கியது. அரசனின் ஆணையோ முத்திரையோ அவனது பார்வை அல்லது குரல் எல்லைகளை தாண்டி பல மைல்களுக்கு அப்பால் தொலை தூரத்திலும் செல்லுபடி ஆகும் நிலையும் உருவானது. இன்னும் குறிப்பாக சொல்வதென்றால் சம்பந்தப்பட்ட அரசன் இறந்த பிறகும் அவரது ஆணையும் முத்திரையும் உயிர்ப்போடு இருக்க ஆரம்பித்தன.
அதை போல பண்டைய சுமேரியாவிலே முத்திரைகளும் பரவலாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அரசன் அல்லது அதிகாரி அல்லது வியாபாரியின் முத்திரை பெரும்பாலும் கலை உணர்வுடன் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. யாருக்கு அதிகாரம் அளிக்க விரும்புகிறார்களோ அவரிடம் முத்திரை பதிக்கப்பட்ட களிமண் கொடுக்கப்படும். பின்பு இந்த களிமண் நெருப்பில் சுட்டும் வெயிலில் காய்ந்தும் கடினமாகி நிரந்தரமாகிவிடும். அவ்வாறாக இந்த நாகரீகம் 6000 ஆண்டுகளுக்கு முன்பே அச்சுக்கலையையும் பயன்படுத்தியது. மெசபடோமியாவில் எண்ணிலடங்காத ஆண்டுகளுக்கு கடிதங்கள், ஆவணங்கள், கணக்குகள் ஆகியவை அழிக்க முடியாத ஓடுகளில்தான் எழுதப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல வெண்கலம், செம்பு, தங்கம், வெள்ளி, வேதியியல் விண்கல் இரும்பு ஆகியவற்றின் பயன்பாட்டை தொடக்கத்திலிருந்தே சுமேரியர்களும் எகிப்தியர்களும் அறிந்திருந்தார்கள். பண்டைய உலகின் முதல் நகர நிலங்களில் அன்றாட வாழ்க்கை Egypt மற்றும் சுமேரியாவை போன்று இருந்திருக்க வேண்டும். தெருக்களில் திரியும் கழுதைகள் மற்றும் கால்நடைகளை தவிர்த்துவிட்டு பார்த்தால் 4000 ஆண்டுகளுக்கு பிந்தைய அமெரிக்காவின் மாய நகர வாழ்க்கையைப் போல் இருந்தது அவர்களுடைய வாழ்க்கை. மத பண்டிகை நாட்களை தவிர்த்து ஏனைய காலங்களிலே பெரும்பான்மை மக்கள் நீர்ப்பாசனத்திலும் சாகுபடியிலும் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களிடத்திலே பணம் இல்லை, அதற்கான தேவையும் ஏற்படவில்லை. அவ்வப்போது சிறு சிறு வியாபாரங்களுக்கு பண்டமாற்று முறையை கடைபிடித்திருக்கிறார்கள். அரசர்களும் இளவரசர்களும் மட்டுமே தங்களிடம் இருந்த தங்கம் மற்றும் வெள்ளி கட்டிகள், அதை போல விலை உயர்ந்த வைரக்கற்களை வியாபாரத்தில் பயன்படுத்தி கொண்டார்கள். வழிபாட்டு தலங்கள் வாழ்க்கையினுடைய முக்கிய அங்கமாக இருந்திருக்கின்றன. சுமேரியாவில் கட்டப்பட்ட மிக உயர்ந்த கோவிலின் கோபுர உச்சியிலிருந்து விண்ணில் மின்னிய நட்சத்திரங்கள் கூர்ந்து கவனிக்கப்பட்டிருக்கின்றன. சுமேரியாவிலே பூசாரி அரசர்தான் உயர்ந்தவர், உயிரினங்களிலேயே சிறந்தவர். ஆனால் எகிப்திலோ பூசாரியை விடவும் இன்னொருவர் முக்கியமாக கருதப்பட்டு சீராட்டி பாராட்டி வளர்க்கப்பட்டார். அவர்தான் அந்த மண்ணின் முதன்மை கடவுளின் அவதாரமாக அவர்களால் பார்க்கப்பட்ட ஃபாரோ மன்னனாவார். ஆக அக்கால உலகிலே பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. ஆண்கள் வெயிலில் காய்ந்தும் மழையில் நனைந்தும் கடுமையாக உழைக்கும் வழக்கமான வாழ்க்கை. அந்நியர்கள் மிக அரிதாகவே ஊடுருவக்கூடிய போக்கு. பூசாரிகள் நினைவுக்கு எட்டாத பழங்கால விதிமுறைகளுக்கு ஏற்ப மக்களை வழிநடத்தும் முறை. நட்சத்திரங்களை பின்தொடர்ந்தும் சகுனங்களை பார்த்தும் பலி கொடுத்தும் விதை விதைப்புக்கான நல்ல நேரத்தையும் கணித்திருக்கிறார்கள். கனவில் வந்த காட்சிகளுக்கு விளக்கமளித்து எச்சரிக்கை விடுத்தார்கள். தங்களது மூதாதையர்களின் கடந்த கால காட்டுமிராண்டி வாழ்க்கையின் நினைவோ எதிர்காலம் குறித்த கவலையோ இல்லாமல் ஆண்கள் கடுமையாக உழைத்தார்கள், காதலித்தார்கள், மகிழ்ச்சியுடன் மரணத்தையும் தழுவினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதை போல அவர்களுடைய வரலாற்றிலே மன்னர்களும் முக்கிய பங்கை வகித்தார்கள். குறிப்பாக 90 ஆண்டுகாலம் Egypt தை ஆண்ட இரண்டாம் பெப்பி குறிப்பிடத்தக்கவராவார். அண்டை நாடுகளோடு சண்டை போட, கொள்ளையடிக்க அல்லது பெரிய கட்டடங்களை கட்ட ஆண்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இவர்களில் முக்கியமானவர்களாக கருதப்படக்கூடிய சியாப்ஸ், செஃப்ரான், மைசீனஸ் ஆகியவர்கள் கிசே நகரில் கல்லறைகளையும் பிரமிடுகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். இவற்றில் மிகப்பெரியது 48,83,000 டன் எடை கொண்ட கல்லிலால் ஆன 450 அடி உயரமிக்க பிரமிடாகும். அனைத்தும் நைல் நதி வழியே படகுகளில் கொண்டு வரப்பட்டு மனித உழைப்பினால் கட்டப்பட்டவை. பெரிய போரில் ஏற்படும் இழப்புகளை விடவும் இதன் கட்டுமானத்திலே அதிக அளவிலான இழப்புகளை Egypt எதிர்கொண்டிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.